Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முள்ளங்கி வச்சு தாங்க ஒரு கோலா உருண்டை குழம்பு பண்ணியிருக்கோம். அந்த கோலா உருண்டை குழம்புக்கு நம்ம எப்படி பண்ணியிருக்கோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு, ஒரு 4 வரமிளகாய் மட்டும் போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. அதில் வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கிட்டா நம்மளுக்கு போதும். கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதை வறுக்கிறது மட்டும் கொஞ்சம் கவனமாக வறுத்து எடுத்துட்டு நம்ம அப்புறம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தாங்க, ஒன்றும் கஷ்டம் இல்லை. சட்டுன்னு செஞ்சிடலாம். கோலா முள்ளங்கி வச்சு நம்ம ஒன்றும் சாம்பார் செய்வோம், இல்லைன்னா பொரியல் செய்வோம். வேற முள்ளங்கினாலே நம்மளுக்கு பிடிக்காது இல்லையா? இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், குழம்புக்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பருப்பும் வரமிளகாயும் நல்லா வறுத்து வரட்டும். இல்லை நம்ம முள்ளங்கினாலே நம்ம குழம்பு சாம்பார்ல தான் போடுவோம், இல்லை எப்பயாவது புளி குழம்புல போடுவோம், இல்லை பொரியல் செய்வோம். இந்த மாதிரி தானே செய்வோம். இந்த மாதிரி வித்தியாசமா கோலா உருண்டை செஞ்சு பாருங்க. இது நீங்க முள்ளங்கில தான் செஞ்சிருக்கேன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த முள்ளங்கியோட வாசம், முள்ளங்கில ஒரு வாசம் இருக்கும் இல்லையா, அதை நம்ம வதக்கிட்டு தானே செய்வோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லாம சூப்பரா இருக்குங்க இந்த கோலா உருண்டை குழம்பு. மட்டன்லாம் நம்மளுக்கு தோத்து போயிடும். மட்டன் கோலா உருண்டையான்னு கேட்பாங்க. ரெண்டே ரெண்டு முள்ளங்கி தாங்க நான் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி தான் ரெண்டு எடுத்திருக்கேன். இதை நல்லா தோலை சீவிட்டு நம்ம வந்து துருவி எடுத்துக்கணும். இப்போ இது பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இல்லை ஒரு மிக்சி ஜாருக்கு இல்லை ஒரு தட்டில் பிளேட்ல கொட்டி நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க ஜில்லுன்னு இருக்கணும். அப்பதான் நம்ம எடுத்து அரைக்க ஆரம்பிக்கணும். முள்ளங்கியை தோல் சீவிட்டேங்க. தோலை சீவிட்டு நம்ம வந்து துருவுறதுல வச்சு நல்லா துருவி எடுத்துக்கணும். துருவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செய்ய போறோம். அதுக்கப்புறம் இங்க வந்து பருப்பு வந்து இப்ப பருப்பு நல்லா ஆறிடுச்சு. பருப்போட நம்ம என்னெல்லாம் போட்டு அரைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். இப்ப கடலைப்பருப்போட மிளகாயும் போட்டிருக்கேன்ல, அதுவும் நல்லா ஆறட்டும். இந்த பக்கம் அதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த முள்ளங்கியில உள்ள சாரெல்லாம் நல்லா புழிஞ்சிடணும். எவ்வளவு ஒரு 80% அளவுக்கு நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு நம்ம சேர்த்துக்க போறோம். ஏன்னா நம்மளுக்கு தண்ணி சத்து இருக்கக்கூடாது, ரொம்ப சதசதான் போயிடும். அதுக்காக நான் நல்லா புழிஞ்சிட்டு தண்ணியை நம்ம கீழே கொட்டிடலாம். தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு இவ்வளவு தண்ணி இருந்துச்சு, நான் அதை கீழே ஊற்றிட்டேன். இப்போ வந்து இந்த பருப்போட பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டையும் ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டு போதுங்க, அதுக்கு மேல வேண்டாம். சின்ன துண்டு பட்டை தான் போட்டிருக்கு. இதை வந்து இப்ப நம்ம நைஸா பொடி பண்ணிக்க போறோம்.
இப்போ இந்த அளவுக்கு நம்ம நைஸாக பொடி பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு ஈரம் இல்லாத பவுலுக்கு மாற்றிக்கணும். மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து வந்து அதே மிக்சி ஜாரில் சின்ன பீஸ் 2 துண்டு மட்டும் போட்டிருக்கேன் இஞ்சி. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போடத்தான் போகிறோம். அதனால ஒரு சின்ன துண்டு ரெண்டு, ஒரு பெரிய பூண்டு பல்லுங்கிறதுனால ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவே நம்ம முதல்ல போட்டிருக்கோம். கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் இந்த முள்ளங்கியை அதில் சேர்த்து நல்லா நம்ம தண்ணியை புழிஞ்சிட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த முள்ளங்கியை நம்ம அதில் சேர்த்துறோம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கைப்பிடி வேண்டாம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அதே மாதிரி கொஞ்சம் மல்லி எல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம வந்து அதை வந்து அந்த நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை கடலைப்பருப்போட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய், அதோட அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். ஒரு பெரிய வெங்காயம் தான், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சதை இதில் சேர்த்தாச்சு. இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. அதனால தான் நான் ஈரம் இல்லாத பவுலில் சேருங்கன்னு சொன்னேன். நம்ம கை வச்சு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு சப்பாத்தி பதத்துக்கு நம்மளுக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இதுக்கு புளி எதுவும் நான் சேர்த்துக்கல. 3 தக்காளி, 2 தக்காளி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் வதக்கிறதுக்கு கல் உப்பு மட்டும் வதக்கியிருக்கேன். அதே மாதிரி இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாகவே மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகாய் அந்த பருப்போட சேர்த்து மிளகாயும் போட்டு வறுத்துருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாம் அந்த இடத்துல. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன், இது அது ஒரு 1.5 ஸ்பூன்னா இது ஒரு 2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துங்க. இது உங்களுக்கு தேவைன்னா பட்டை வாசனை எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா மசாலா வாசனை பிடிக்குங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஓப்பன்ல வச்சு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விடும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இதுல வந்து நம்ம இப்ப கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு நம்ம போடலைல்ல, அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இந்த பக்கம் வந்து தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். தேங்காய், கொஞ்சம் கசகசா, முந்திரி பருப்பு, இது மட்டும் தாங்க நான் போட்டிருக்கேன். போட்டு நைஸா அரைச்சிட்டு நம்ம அதையும் அந்த குழம்போட சேர்த்து ஊற்றி கொதிக்க வச்சிட வேண்டியதுதான்.
இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டை அதில் சேர்த்துட்டோம். இப்போ மிக்சி ஜாரை அலசி இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி நம்ம கொதிக்க உடனே உப்பு காரம்லாம் இந்த இடத்துல செக் பண்ணிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி ஒரு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்துட்டு நம்ம தண்ணியில கரைச்சி இதுல சேர்த்துட்டோம் அப்படின்னா குழம்பு கொஞ்சம் திக்கா இருக்கும். அதனால அதே மாதிரி ஒரு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்து நம்ம இப்போ இதுல கரைச்சி சேர்த்துக்குவோம். இந்த அளவுக்கு கொஞ்சமாவது தான் எடுத்திருக்கேன். எடுத்து தண்ணியில கரைச்சிட்டு இதை இதுல சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் திக்கா இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம உருண்டை உருட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டை உருட்டிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி உருண்டை உருட்டி வச்சிருக்கேன். இதுதான் நம்ம கரெக்டா இருக்கும் நல்லா வெந்து வர்றது. எப்படி உருட்டை வருது பாருங்க. நம்ம கரெக்டான எல்லாமே இதே கரெக்டான அளவுகளோட சேர்த்தா மட்டும்தான் இப்படி இருக்கும். இல்லைன்னா வந்து உருண்டை வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு உருண்டையெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம உருண்டையெல்லாம் சேர்த்தா வந்தா குழம்பு நல்லா திக்கா வந்துடும். இந்த அளவுக்கு தான் எனக்கு உருண்டை வந்தது. ரெண்டு முள்ளங்கிக்கு இந்த அளவு தான் நான் உருட்டியிருக்க சைஸுக்கு வந்திருக்கு. இதோட நம்ம ஒரு அப்பளம் கூட பொரிச்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம். வேற சைடிஸ் இருந்தாலும் நம்ம சாப்பிட்டுக்க நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒண்ணு ஒண்ணா இதுல சேர்த்துக்க போறோம். ஒரே இடத்துல போடாம நம்ம அப்படியே பரவலா எல்லா இடத்துலயும் படுற மாதிரி நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கணும். இவ்வளவுதாங்க. ஈஸியான முறையில தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எல்லாமே நம்ம வறுத்துட்டு தேங்காய் வெங்காயம் தக்காளி வெட்டிட்டு எந்திரிச்சோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தது அப்படின்னா டக்குன்னு செஞ்சிடலாம். வறுத்துட்டு டக்குன்னு ஆற வச்சு நம்ம மிக்சியில அடிச்சுட்டு இதையுமே நம்ம எல்லாத்தையும் மிக்சியில அரைச்சி வச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு நம்ம குழம்ப கூட்டி விட்டுட்டோம்னா ஒரு 10-20 நிமிஷத்துலயே சூப்பரான கோலா உருண்டை குழம்பு மட்டன் கோலா உருண்டை மிஞ்சுற அளவுக்கு கிடைச்சிடும் நம்மளுக்கு. அதே மாதிரி இது முள்ளங்கில தான் செஞ்சதுன்னு நீங்க சொன்னாதான் யாரும் நம்புவாங்க. அது வரைக்கும் யாருக்குமே தெரியாது முள்ளங்கியில தான் செஞ்சதுன்னு. நம்ம எப்பவுமே இந்த மாதிரி உருண்டை குழம்பு வைக்கும்போது கரண்டியோட பின்பக்கத்தை வச்சு இப்படி கிளறிட்டோம்னா தான் உருண்டை உடையாம வரும். ஒரு உருண்டை கூட நமக்கு உடையலைங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சூப்பரான கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சா? முள்ளங்கி கோலா உருண்டை அப்படிதான் சொல்லுவோம். கடைசியில கருவேப்பிலை மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். நான் முதல்ல கருவேப்பிலை போட்டுட்டு மல்லித்தழை மட்டும் தூவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேங்க. இதே மாதிரி இதே குவான்டிட்டியில நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.